அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிற இந்த பதிவானது Rheumatoid arthritis எனும் முடக்கு வாதம் அப்படிங்கிற நோயை பற்றி நாம் பார்க்க இருக்கோம். முதல்ல Rheumatoid arthritis அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட உடலில் இருக்கக்கூடிய எலும்பு மூட்டுகள், அதாவது பெருமூட்டுகள், சிறு மூட்டுகள் கிடையாது, பெருமூட்டுகள், லார்ஜ் ஜாயின்ஸ்ன்னு பேர். மணிக்கட்டு மூட்டு, முழங்கை மூட்டு, தோள்பட்டை மூட்டுன்னு கையில் ஒரு 3 மூட்டுக்கள். அதே மாதிரி இடுப்பு, முழங்கால், கணுக்கால் அப்படின்னு உடம்போட கீழ்ப்பகுதி, கால் பகுதியில் 3 மூட்டுகள். அப்போ உடலோட மேல் பாகத்தில் 3 மூட்டுக்க பகுதிகள், உடலோட கீழ்பாகத்தில் 3 மூட்டு பகுதிகள். இதுதான் லார்ஜ் ஜாயின்ஸ்ன்னு பேர். இந்த 6 ஜாயிண்ட்ல ஏதாவது ஒரு ஜாயிண்ட்ல பெயின் இருந்தால் அதுக்கு பேர் Rheumatoid arthritis கிடையாது. அது ஒரு சாதாரண மூட்டு வலி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே நேரத்தில் பல்வேறு மூட்டுக்கள், ஒரு மூட்டுக்களுக்கு மேலாக பல்வேறு வேறு வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய மூட்டுக்கள்ல நமக்கு வலி உருவாகுது அப்படின்னா அது Rheumatoid ஆர்த்ரைட்டிஸ்க்கான அறிகுறி. அதுக்கும் ஒரு அக்யூட் லெவலில் நமக்கு ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு இருந்தால் உடனே நம்ம அது Rheumatoid ஆர்த்ரைட்டிஸ்ன்னு பயந்துடக்கூடாது. நாள்பட்ட நிலையில அந்த பல மூட்டுகளில் வலி தொடர்ந்து இருக்கிறதோ அல்லது குணமாயிட்டு மறுபடியும் மறுபடியும் அதே மூட்டுக்கள்ல வலி திரும்ப திரும்ப நான் உபாதையை கொடுக்கறதான் வந்து Rheumatoid ஆர்த்ரைட்டிஸ்க்கான அறிகுறி. இதற்கான பரிசோதனைகள் முறைகள் இருக்கு. நவீன மருத்துவங்கள் அந்த பரிசோதனை வழிகாட்டுதல்களை நமக்கு சொல்றாங்க. அந்த வழிகாட்டுதலை பெரும்பாலும் நோயாளர்கள் நவீன மருத்துவத்தில் போய் அந்த பரிசோதனையெல்லாம் பரிசோதிச்சுட்டு தான் அந்த நோயினே கன்ஃபார்ம் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க. அப்போ Rheumatoid arthritis தான் ஒருத்தருக்கு இருக்குன்னு நாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அவருக்கு நம்ம அக்குபங்சர் மருத்துவம் மற்றும் பாரம்பரிய மருத்துவ முறைகள் வாயிலாக எப்படி அவரோட அந்த Rheumatoid arthritis நோயை குறைக்க முடியும், சௌரியப்படுத்த முடியும், அவங்கள வந்து திருப்திப்படுத்த முடியுங்கிற வழிகாட்டுதலை இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு அக்குபங்சர் மருத்துவத்தில் ஒரு 7 வகையான புள்ளிகளில் இதுக்கான தீர்வு இருக்குது. அந்த 7 புள்ளிகளையும் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். ஒவ்வொரு புள்ளியும் நம்ம விளக்கி சொன்னால் பதிவோட நீளம் அதிகமாகுங்கிறதுக்காக ரொம்ப ஷார்ட் ஃபார்மில் சொல்ல போகிறேன். அதுக்கான படம் நமக்கு இந்த பிக்சரில் தெரியும். நான் ஒவ்வொரு புள்ளியும் சொல்லும்போது உங்களுக்கு அந்த பிக்சராக அந்த அந்த புள்ளியோட அமைவிடம் தெரியும். அதன் வாயிலாக நீங்கள் பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க. ஃபஸ்ட்டு UB40ங்கிற முதல் புள்ளி, UB40ங்கிற பாயிண்ட். இது நம்மளோட முழங்கால் மூட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மடிப்பு ரேகையோட மையத்தில் இருக்கு. இது முதலாவது புள்ளி.
ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா LI4ங்கிற பாயிண்ட். இந்த பாயிண்ட் எங்கே இருக்குன்னா நம்மளோட ஆள்காட்டி விரல், கட்டை விரல் ரெண்டையும் ஒன்றா இணைக்கும் போது ஏற்படக்கூடிய அந்த உயரமான மேட்டோட மையத்தில் இருக்கு. இது ரெண்டாவது புள்ளி LI4. அடுத்து மூன்றாவது புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ST44 அப்படிங்கிற பாயிண்ட் காலில் இருக்கு. இது காலில் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலோட இரண்டாவது விரல் மற்றும் மூன்றாவது விரல்கள், ரெண்டு விரல்களும் இணைகின்ற இணைவு தளத்திலிருந்து ஒரு சின்னதாக கொஞ்சம் மேலே இருக்கு இந்த ST44ங்கிற பாயிண்ட். இது வந்து மூன்றாவது புள்ளி. அடுத்து நான்காவது புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா K10 அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்னி உயிராற்றலில் இருக்கக்கூடிய 10வது புள்ளி. இது நான் ஏற்கனவே என்னோட பதிவுகளில் சொல்லியிருக்கேன். உங்கள் முழங்காலை 90 டிகிரி கோணத்தில் எல் ஷேப்பில் நீங்கள் மடிக்கும்போது அந்த பின்புற மடிப்பு ரேகையானது உங்களோட உள்பக்கவாட்டோட காலோட உள்பக்கவாட்டில் எங்கே வந்து முடியுதோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய புள்ளி வந்து K10. இதுக்கு அடுத்தபடியா GB34 அப்படிங்கிற கேல்பிளாடர் சக்தி நாளத்தில் இருக்கக்கூடிய 34வது புள்ளி. இதோட முக்கியமான பயன் என்னன்னா உங்களோட வலி உள்ள மூட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஸ்டிஃப்னஸை குறைக்கிறதுக்கான பாயிண்ட். எந்த இடத்துல மூட்டுக்கள்ல வலி இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய தசைகள் இன்ஃப்ளமேட்டரியின் காரணமா ஸ்டிஃப்னஸ் ஆயிரும், சுருங்க ஆரம்பிச்சிரும். அப்போ காலை மடக்கி நீட்ட முடியாத விஷயமோ கைகளை மடக்கி நீட்ட முடியாத விஷயமோ நமக்கு ஏற்படும். அந்த ஸ்டிஃப்னஸை வந்து ரெக்கவர் பண்ணக்கூடிய பாயிண்ட் வந்து இந்த GB34. இது எங்க இருக்குன்னா காலோட பக்கவாட்டில், முழங்காலுக்கு கீழாக காலோட வெளிப்புற பக்கவாட்டில் காலோட முன் எலும்பும் பின் எலும்பும் இணையக்கூடிய இணைவு மூட்டோட மேல்புற இணைவு மூட்டோட மையப்பகுதியில் இருக்கு. கீழ் மூட்டு வந்து கணுக்கால் மூட்டில் வந்து அந்த முடியும். நான் சொல்றது முழங்காலுக்கு கீழாக இருக்கக்கூடிய ரெண்டு எலும்புகள், ரெண்டு ஒற்றை எலும்புகள், டிபியா மற்றும் ஃபிபுலான்னு பேரு. அந்த ரெண்டு ஒற்றை எலும்புகளுக்கு இடைப்பட்ட ஜாயிண்ட்ல அந்த புள்ளி இருக்கு, GB34. அடுத்து DU20ங்கிற பாயிண்ட். இந்த DU20ங்கிற பாயிண்ட் வந்து எங்க இருக்குன்னா நம்ம ரெண்டு காதுகளுக்கும் மேலாக தலைப்பகுதியில ரெண்டு காதோட உச்சிக்கும் மேலாக தலையோட மையப்பகுதியில் இருக்கக்கூடிய புள்ளி DU20.
இது உங்களோட வலி நிவாரணத்துக்கு உதவக்கூடிய புள்ளி. மூட்டு வலி அதிகமாக இருக்கும்போது இந்த டியூ 20ங்கிற பாயிண்ட்டை நம்ம வலி நிவாரண புள்ளியோட சேர்த்து கொடுத்தோம்னா நிச்சயமா வலி ரெக்கவர் ஆகிற ஃபீலை வந்து இந்த பாயிண்ட் வந்து நமக்கு அவங்களுக்கு நோயாளருக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்போ இந்த டியூ 20ங்கிற பாயிண்ட் வலி நிவாரணத்தை நோயாளர் உணரக்கூடிய பாயிண்ட். அடுத்து லிவர் 1ங்கிற பாயிண்ட். இந்த லிவர் 1ங்கிற பாயிண்ட் எங்க இருக்குன்னா கால் கட்டை விரலோட, கால் கட்டை விரலை எடுத்துக்கங்க, இது கட்டை விரல்னு வச்சுக்கோங்க. இதோட வெளிப்புற நகத்தோட ஓரத்துல, உள்புறம் இல்லை, வெளிப்புற நகத்தோட கார்னர்ல இருக்கு இந்த பாயிண்ட். இதுக்கு பேரு லிவர் 1ங்கிற பாயிண்ட். லிவர் சக்தி நாளத்தோட ஒன்றாவது புள்ளி. இது மிக முக்கியமா எதுக்கு இந்த புள்ளியை நான் சொல்றேன் அப்படின்னா, உங்க ரத்தத்துல இருக்கக்கூடிய அந்த சிஆர்பி அப்படிங்கிற தன்னெதிர்வு புரதம் மிகுதியாகிறதோட விளைவு தான் வந்து ருமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸாக மாறுறது. ரத்தத்துல உங்கள் உடலுக்கு எதிரான புரத அணுக்கள் உருவாகி உங்களோட மூட்டுக்களை எல்லாம் போய் பலவீனப்படுத்துறதை வந்து நம்ம Rheumatoid arthritis சொல்கிறோம். அப்போ ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த தன்னெதிர்வு புரதம், எதிர்மறையான புரதங்களோட செயல்பாடுகளை பூரா சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த லிவர் 1ங்கிற அந்த பாயிண்ட்ல உண்டு. அப்போ இந்த புள்ளியில ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது உங்களோட சிஆர்பி லெவல், ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிஆர்பி லெவல் குறையும். அந்த K10ங்கிற புள்ளியில நீங்க சிகிச்சை அளிக்கும் போது உங்களோட அந்த ஆர்ஏ ஃபேக்டர் அப்படிங்கிற ரத்தத்தில் இருக்கக்கூடிய தன்மை குறையும். அதற்கு மேலாக மற்ற புள்ளிகள்லாம் சேர்த்து கொடுக்கும்போது உங்களோட வலி நிவாரணம், தூக்கம், மூட்டு செயல்தன்மை எல்லாமே மிகையாகும். இதோட சேர்த்து நான் நம்மளோட இந்திய மருத்துவத்தில், பாரம்பரிய மருத்துவத்தில் இருக்கக்கூடிய முத்திரை பயிற்சியை பற்றி சொல்ல போறேன். அப்ப இந்த அக்குபங்சர் சிகிச்சை முறையோட இரண்டு முக்கியமான முத்திரைகளை பற்றி சொல்ல போறேன். அந்த முத்திரைகளையும் நீங்க சேர்த்து பயன்படுத்தும் போது நிச்சயமா இந்த Rheumatoid arthritisல இருந்து நீங்க விடைபெறலாம். இப்ப முத்திரையை பத்தி நான் சொல்ல போறேன். இப்ப Rheumatoid arthritis சரி செய்யறதுக்கான முத்திரையில முதலாவது முத்திரை வந்து அபான முத்திரை. இந்த அபான முத்திரைங்கிறத வந்து ஒரு யூனிவர்சல் முத்ராவாவே நம்ம எடுத்துக்கலாம். எல்லா நோய்களுக்கும் இந்த அபான முத்திரை வந்து ஒரு முக்கியமான ஒரு முத்திரை. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த முத்திரை வந்து அபான முத்திரை. ஏற்கனவே நம்ம பதிவில் பார்த்துருக்கோம். நடுவிரல், மோதிர விரல் ரெண்டையும் நம்மளோட கட்டை விரலோட இணைச்சு நம்ம பார்த்த நிலையில ரெண்டு கைகளாலும் செய்யக்கூடிய முத்திரை வந்து இந்த அபான முத்திரை. இந்த அபான முத்திரை பண்றதுனால நம்மளோட மூட்டுக்கள் பலமாகும்.
மூட்டுக்கள் வலுவடையும், மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய அந்த வேக்காடு தன்மை மாறும். மூட்டுக்களுக்கு பலம் அளிக்கக்கூடிய எலும்பு மூட்டுக்களை வலுவாக்கக்கூடிய முத்திரையில முக்கியமான முத்திரை வந்து இந்த அபான முத்திரை. அடுத்து ரெண்டாவது முத்திரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாய முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட நடுவிரலை வந்து கட்டை விரலால் அழுத்தி பிடிக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய முத்திரை வந்து ஆகாய முத்திரை. ரெண்டு கைகள்லையும் நம்மை பார்த்த நிலையில ஒரு 5 to 10 minutes practice பண்ண வேண்டிய முத்திரை வந்து ஆகாய முத்திரை. இதோட முக்கியமான பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன்ல இருக்கக்கூடிய கால்சியத்தை இது இம்ப்ரூவ் பண்ணுது. மூட்டுக்களோட வேக்காடு தன்மையை இது முற்றிலுமாவே இந்த முத்ரா பயிற்சி மாற்றுது. வலுவிழந்த மூட்டுக்களை பூராமே வலிமையுடைய மூட்டுக்களா மாத்துறதுல இந்த ஆகாய முத்திரைக்கு மிக முக்கியமான பங்கு உண்டு. இது Rheumatoid arthritis வந்தவங்க தான் மட்டுங்கிறது கணக்கு கிடையாது. கால்சியம், உடம்புல கால்சியம் குறைபாடு உள்ளவங்க, மூட்டு வலுவில்லாதவங்க, மூட்டு தேய்மானம் அடைஞ்சவங்க, வயதானவர்கள் அனைவருமே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகாய முத்திரையை பயன்படுத்தலாம். இதன் மூலமா உடலுக்கு எலும்பு மூட்டுகளுக்கு தேவையான கால்சியம் வந்து சீரான அளவுல கிடைக்கும். உடல் மூட்டுக்கள் வலுவடையும். எல்லா மூட்டுக்களுமே பலம் வாய்ந்த மூட்டுக்களா தேய்மானம் இல்லாத நிலைக்கு மாறக்கூடிய தன்மைக்கு மாறும். இந்த பயிற்சிகள் வாயிலாக மேற்கண்ட அக்குபங்சர் புள்ளிகள் மூலமாகவும் நம்மளோட Rheumatoid arthritis அப்படிங்கிற இந்த நோயை நம்ம முற்றிலுமாக குணப்படுத்த முடியும், கட்டுப்படுத்த முடியும். அந்த நோயாளர்களை நோய் நிவாரணத்திலிருந்து கொண்டு வர முடியும். இதோட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Rheumatoid arthritis குணமாகிறதுக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைல் ரொம்ப முக்கியமானது. அதாவது வாழ்வியல் நிலை. அப்போ நேரத்துக்கு சாப்பிட்றது, உணவருந்துறதுல சரியான நேரத்தை கடைபிடிக்கிறது, ஸ்லீப் டைமை சரியான முறையில் ஸ்லீப் டைமை ஃபாலோ பண்ணுறது, இரவு 9 மணிக்கு தூங்கக்கூடிய பழக்கம் அல்லது 10 மணிக்கு, 9 to 10க்குள்ளே இரவு தூக்கத்தை எடுத்துக்கணும். 8 மணி நேர உறக்கம் Rheumatoid arthritis நோயாளிகளுக்கு ரொம்ப முக்கியம். அதிக நேரம் கண் விழித்தல் கூடாது. மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த வாழ்வியல் பழக்கங்களோட இந்த சிகிச்சை முறையும் எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக Rheumatoid ஆர்த்ரைட்டிஸ்ங்கிற நோயை நாம் கட்டுப்படுத்த முடியும். அதிலிருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்கிட்டு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.